கொள்வதற்காக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் காளிதாஸ் அவர்களையும், வாடிப்பட்டி தெற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் அந்த 4ஆம் தேதியிலிருந்து வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி வரை செயல்பட வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு நல்லதொரு ஆலோசனையை நீண்ட நேற்றைக்கு கூட தேர்தல் கமிஷனால்
கழக நிறுவனர். இந்த நிகழ்ச்சி என்பது நம்ம எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறோம், எதற்காக கலாச்சாரம் என்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நீதிமன்றம் சொந்த கட்டணம் என்பதற்காக 2 ஏக்கர் 40 சென்ட் நிலத்தை ஒதுக்கி.
ஆற்றல்மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் அரியூர் ராதாகிருஷ்ணன் அவர்களே.
சித்திரவேல் மோகன் வாங்க. எண் 12 கமலநாதன், பூத் எண் 13 பத்மநாபன், 22 பாலன், 23 ஐயா வாங்க கார்த்திக் ராஜா, 24 ராஜேஷ். ஏனென்றால் இன்றைக்கு திமுகவினுடைய அஜெண்டா, ஸ்டாலினுடைய அஜெண்டா என்ன அஜெண்டா, அவருடைய திட்டம் என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய இயக்கத்தை, அம்மா வளர்த்த இயக்கத்தை, எடப்பாடியார் பாதுகாக்கிற இயக்கத்தை நேர வழியிலே சென்று நாம் வீழ்த்த முடியாது. ஆகவே ஒன்று ரெண்டு புல்லுருவிகளை வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து கிடக்கிறது என்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிற ஸ்டாலின் அவர்களே, இந்த சோழவந்தான் தொகுதியுடைய PLA கூட்டத்தை வந்து பாருங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒற்றுமையோடு வலிமையோடு இருக்கிறது. இது இங்கே மட்டும் நடக்கவில்லை, 234 தொகுதியிலும் இதே எழுச்சியோடு, இதே நம்பிக்கையோடு, இதே வலிமையோடு, இதே நம்பிக்கையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஊடகத்தை கையில வைத்துக் கொண்டு ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் அவர்கள் அவர்களுக்கு மாத ஊதியம் வழங்கி சன்மானம் வழங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமையை குறைத்து மதிப்பிட்டால் தோல்வி திமுகக்குத்தானே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதுல என்ன கொடுமைன்னா, பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க திமுக காரங்க. ஆனா கல்யாண வீட்டுல முத ஆளா உட்கார்ந்துருக்காங்க தாலி கட்டுறது. அது நிறைய பேருக்கு புரியாது, அது என்ன செய்யறதுன்னு. இப்ப பொண்ணு பிடிச்சாதானே கல்யாணம் நடக்கும். பொண்ணு பிடிக்கலன்னு கோர்ட்டுக்கு போயிட்டான். அங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சுட்டு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நம்பிக்கை இல்லை, இந்த தேர்தல் ஆணையம் முறைகேடு பண்ணுது, இந்த தேர்தல் ஆணையம் அதை பண்ணுது இதை பண்ணுது, இது மத்திய அரசு பண்ணுது, அது மத்திய அரசு கூட சொல்ல மாட்டாங்களா அவங்க? என்னத்தையோ சொல்லிட்டு போறாங்க, நாசமா போறாங்க, நமக்கு என்ன இருக்கு? இது என்ன ஆகுதுன்னா, தகுதி உள்ள ஒரு வாக்காளர் கூட வாக்காளர் பட்டியலிலே விடுபடக்கூடாது. தகுதி இல்லாத ஒருவர் கூட வாக்காளர் பட்டியலிலே இடம்பெறக்கூடாது. இதுதான் நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அந்த கொள்கையின் அடிப்படையில தான் இந்த SIR நம்ம வரவேற்கிறோம். பொதுவா சார்னா தான் நம்ம தான் வரவேற்போம், அவங்களுக்கு சார்னா பயம். அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஆகவே நான் இந்த இடத்துல உங்களிடத்துல கவனத்தோடு சொல்கிறேன். அவங்க நீதிமன்றம் போறாங்க, வர்ற 11ஆம் தேதி ஏதோ போராட்டம் நடத்துறாங்களா, என்னத்தையும் நடத்திட்டு போறாங்க. எந்த போராட்டமும் ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறது. இப்படி ஏமாத்துற மாதிரி ஏமாத்திட்டு, ஆனா முதல்ல பாத்தீங்கன்னா வாக்குச்சாவடியில அவன் தான் இருக்கான், ஃபார்ம் வச்சிருக்கான் கையில. நம்ம ஆளு பக்கற பக்கறன்னு இருந்துடக்கூடாது. சட்டையை பிடிச்சு கேட்கணும், தம்பிங்க வாங்க, ஃபார்ம் ஏன் நீங்க வச்சிருக்கிறீங்க, பிஎல்ஓ தான் வச்சிருக்கோம். ஆகவே அருள் கூர்ந்து இந்த 4ஆம் தேதி வரை எவ்வளவு முக்கியமான வேலைகள் இருந்தாலும் அவற்றை தள்ளி வைத்துவிட்டு இங்கே இந்த பணிகளை நீங்கள் தொடர்ந்து 241 பூத்துகளிலும் தொடர்ந்து செய்ய வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கீட்டு படிவத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு வாக்காளரும், நான் உள்பட, நான் தாங்க மாவட்ட செயலாளர், சட்டமன்றத்துக்கு எதிர்கட்சி துணைத் தலைவருங்க, 3 தடவை எம்எல்ஏங்க, 10 வருஷம் அமைச்சருங்க, ரைட்டுங்க, உங்க எனுமரேஷன் ஃபார்ம் அன்னைக்குன்னு பார்த்து ஊருக்கு போயிட்டுங்க. அப்ப கோவிந்தோ ஊ சங்கம் ஊத்திருக்கு. ஐய மகேந்திரன் சொன்னாரு, யோ தேர்தல் நேரத்தில் எங்கே ஓட்டக்கானம் அப்படின்னா. இப்ப ஆட்டக்கானம் மாட்டக்கானம் பாத்திரத்தை காணோம் கிட்டிய காணோம் ஒரு பக்கத்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஓட்டக்காரன் தேடும். நீங்க எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஜனாதிபதியில இருந்து இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் தேர்தல் ஆணையத்தில். 4 ஆண்டுகளிலே 4.5 லட்சம் கோடி தமிழ்நாடு இந்தியாவிலே கடன் வாங்குவதிலே முதலிடம். டாஸ்மாக் விற்பனையிலே 140 கோடி இந்த ஆண்டு வருமானம் உயர்ந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய சாதனை! நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலே வேலை வாய்ப்பு படித்த இளைஞர் தன்னுடைய நெஞ்சிலே நம்பிக்கையை தாங்கிக் கொண்டு நான் எப்படியாவது படித்து அரசு வேலையிலே சேர்ந்து விடுவேன் என்று சொல்லுகிற போது 25 லட்சம் ரூபாய் கொடுத்தவர்களுக்கு தான் திமுக அரசிலே வேலை வாய்ப்பு என்று பகிரங்கமாக ஆதாரத்தோடு இன்றைக்கு சிக்கி இருக்கிறார். அமலாக்கத்துறை விசாரணையில் இருக்கிறார். பள்ளிக்கரணையிலே ஈர நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அங்கே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது சொன்ன ஸ்டாலின் இன்றைக்கு பள்ளிக்கரணையிலே கட்டடம் கட்டுவதற்கு நெஞ்சிலே ஈரம் இல்லாமல் அனுமதியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக விசாரணை வந்து கொண்டிருக்கிறது.
மின்சாரத்துறையிலே செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த மீட்டர் கொள்முதல் செய்ததிலே முறைகேடு நடந்திருப்பதாக நேற்றைய தினம் அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணை தொடங்கி இருக்கிறது. விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறார் ஆளுகிற அதிகார வர்க்கத்தில் இருக்கிறோம். உங்களிடத்திலே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் உங்களுக்காக உணவு காத்துக் கொண்டிருக்கிறது, பரிசு பொருள் காத்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய உற்சாகத்தை, உங்களுடைய நம்பிக்கையை திமுக காரர்கள், ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர்கள் எப்படி திசை திருப்ப பார்ப்பார்கள், எப்படி மடைமாற்றம் செய்ய பார்ப்பார்கள் என்று சொன்னார். இந்த கூட்டம் முடிஞ்ச நீங்க ஏரியாக்குள்ள போவீங்க. அந்த ஏரியால திமுக காரங்க இருப்பாங்க, எல்லாம் நம்ம மாமன் மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் இருப்பாங்க. என்ன ரேவதி போயிட்டு வந்தீங்களா கூட்டத்துல? இந்த மொட்டை மண்டை உதயகுமார் நெஞ்சு வலிக்க கத்திருப்பானே. ஆமாங்க கத்துனா. அப்படிலாம் சொல்லாதீங்க, நல்லா பேசணும். அதை தான் சொல்றேன். எல்லாம் உங்க எம்எல்ஏக்கள் வந்திருப்பாங்களே. ஆமாங்க, எல்லாரும் வந்தாங்க. மகேந்திரன் அண்ணன் வந்தாரு, தவசி அண்ணன் வந்தாரு, மாணிக்கம் வந்தாரு, கருப்பையா வந்தாரு, சரவணன் வந்தாரு, வெற்றிவேல் வந்தாரு, சன்ராஜ் வந்தாரு, ராஜேஷ் கண்ணா சேர்மன் தொகுத்து வழங்கினாரு. இன்னும் அவர் வந்தார், இவர் வந்தார், எல்லாம் வந்து கிளைச்செயலாளர்லாம் வந்தாங்களா? வந்தாங்க. பிஎல்ஓ எல்லாம் வந்தாங்களா? வந்தாங்க. என்னத்தை பண்ணி என்னத்தை ஆகும்? நாங்க ஓட்டுக்கு 5000 ரூபாய் தரப்போறோம். உங்க மொட்டை மண்டை தருவானா? போன வட்டமே சங்கு ஊதிட்டாங்க, இந்த வட்டம் என்ன பண்ண போறீங்க? ரேவதி யோசிக்கும். ஏன்னா இன்ன வரைக்கும் நம்ம சொல்லி சொல்லி எல்லாம் நம்பிக்கையை ஏற்படுத்தி வீட்டுக்கு போறான், அது யோசிக்காது. எதுக்காக நான் சொல்றேன்னா, நீங்க நம்பிக்கையோடு அந்த பகுதியிலே களம் ஆடிக்கொண்டிருக்கிற போது தேர்தல் நேரத்திலே வதந்திகளை பரப்புவதுதான் திமுகவுக்கு கைவந்த கலை. 5000 ரூபாய் தரப்போறோம் நாங்க. வெங்கடேஷ் எங்க அண்ணன் மூர்த்தி ரெடி ஆயிட்டாரு. அவரை எதிர்த்து போட்டியிட முடியுமா? ஏன்னா அவரை தோத்தவரே தமிழரசு எம்எல்ஏ 2011 தோத்தார்ல. ஏன்னா அவர் என்ன பிறக்கும் போதே தோக்காதவரா? எங்க அண்ணன் மாவட்ட செயலாளர் எல்லாம் லாரி லாரியா போகுது, அதனால அவர் வீரவசனம் பேசுறாரு. அடுத்து லாரி லாரியா வந்து விசாரிப்பாங்கல்ல, அப்பவும் வீரவசனம் பேசணும்ல. லாரி லாரியா போனவங்க தானே விசாரணைக்கு வரணும். நாங்கெல்லாம் 10 ஆண்டு அமைச்சரா இருந்தோம். வர்ற போது டீசலுக்கே வழி இல்லாம வந்துகிட்டு இருக்கிறோம் நாங்க. நம்ம அதிமுக கதை இப்படி இருக்குது. அவங்க என்னடான்னா 4 வருஷத்துல 40 வருஷத்துக்கு சேர்த்துட்டாங்க, பாதுகாப்பா இருக்காங்களாம். நான் இப்போது சொல்லுகிறேன், எல்லா கூட்டத்திலும் சொல்லி வருகிறேன், திமுகவிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் நாம் வாக்காளர்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்ற நட்பாசையிலே நம்பிக்கையிலே பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஓட்டுக்கு நீங்கள் 5000 அல்ல 50,000 கொடுத்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவின் ஆட்சி மலர்வதை இந்த சோழவந்தான் தொகுதியிலே தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் தமிழ்நாட்டுடைய.